அரசியலிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கண்ட இந்த பாசறை பீடு நடை போட வேண்டும். வரும் தேர்தலிலே நான் பாசறையை திமுகவிற்கு எதிரான பிரம்மாஸ்திரமாக பயன்படுத்த போகிறேன், தம்பிகளே வாருங்கள் என்று என் அண்ணன் கூப்பிட்ட குரலுக்கு இங்கே லட்சக்கணக்கான இளைஞர் இளம்பெண்கள் திரண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் திமுகவில் இன்னைக்கு எவனுக்கும் தூக்கம் வராது. அடி வயிறு இப்பவே கலக்கிட்டு இருந்திருக்கும். இன்றைக்கு அண்ணா திமுகவினுடைய இளைஞர் இளம்பெண் பாசறை இந்த வேலூர் கோட்டையிலே ஏற்படுத்தி இருக்கிற புரட்சி என்பது இளைஞர்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி, பெண்களினுடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி, படி என்று அண்ணா திமுக கொடுத்த மடிக்கணினியை பறித்து குடி என்று கஞ்சாவை கொடுத்திருக்கிற திமுகவின் அராஜக ஆட்சிக்கு இறுதியாக முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரு புரட்சியாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களினுடைய நீங்கா நினைவுகளை நெஞ்சில் சுமந்து புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்கள் தலைமையிலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற இளைஞர் இளம்பெண்கள் பாசறையினுடைய இந்த சரித்திர புகழ்மிக்க மாநாட்டில் இளைஞர் இளம்பெண்கள் பாசறையினுடைய செயலாளர் போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய மருத்துவர் வி.பி.பி.பரமசிவம் அவர்களை மாநாட்டு உரையாற்ற அழைக்கிறேன்.
மன்னாதி மன்னன், பூக்களுக்கும் புன்னகைக்க கற்றுத்தந்த புன்னகை மன்னன் பூவிழி கண்ணன் புரட்சி தலைவர் mgr அவர்களை வணங்கி, இரட்டை இலையையும் அதை தாங்கி இருக்கிற நம் தொண்டனின் இதயத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கிற எங்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி, மாங்கனி தேசத்தினுடைய மனிதநேயமிக்க தலைவர், வாடும் பயிரை கண்டபோதெல்லாம் வாடும் வள்ளலாராய், கரிகாலன் காலத்தை கண்முன்னே கொண்டு வந்த குடிமராமத்து நாயகனாய், 8 கோடி தமிழ் மக்களும் எப்பொழுது எங்களை மீண்டும் ஆள வருவீர்கள் என்று எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய எங்கள் யதார்த்த தலைவர் புரட்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் edapadiyar அவர்களுக்கு பாசறையினுடைய சார்பாக மிகப்பெரிய நன்றிகளை இந்த நேரத்திலே நாங்கள் காணிக்கையாக்குகிறோம். வரலாற்று சிறப்புமிக்க நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் பாசறை வரலாற்றிலே முதல் முறையாக ஒரு மண்டல மாநாட்டை நடத்தி அரசியலிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கண்ட இந்த பாசறை பீடு நடை போட வேண்டும். வரும் தேர்தலிலே நான் பாசறையை திமுகவிற்கு எதிரான பிரம்மாஸ்திரமாக பயன்படுத்த போகிறேன், தம்பிகளே வாருங்கள் என்று என் அண்ணன் கூப்பிட்ட குரலுக்கு இங்கே லட்சக்கணக்கான இளைஞர் இளம்பெண்கள் திரண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் திமுகவில் இன்னைக்கு எவனுக்கும் தூக்கம் வராது. அடி வயிறு இப்பவே கலக்கிட்டு இருந்திருக்கும்.
இந்த வேலூர் கோட்டை சிப்பாய் கழக புரட்சி என்பது ஆங்கிலேயர்களுடைய அடக்குமுறைக்கு எதிராக ஒரு விடுதலையை நமக்கு பெற்று தந்தது. இன்றைக்கு அண்ணா திமுகவினுடைய இளைஞர் இளம்பெண் பாசறை இந்த வேலூர் கோட்டையிலே ஏற்படுத்தி இருக்கிற புரட்சி என்பது இளைஞர்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி, பெண்களினுடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி, படி என்று அண்ணா திமுக கொடுத்த மடிக்கணினியை பறித்து குடி என்று கஞ்சாவை கொடுத்திருக்கிற திமுகவின் அராஜக ஆட்சிக்கு இறுதியாக முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரு புரட்சியாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என் அன்புக்குரிய பெரியோர்களே, என் அன்பு நிறைந்த தம்பிமார்களே, தங்கைமார்களே, எங்கள் அண்ணன் இந்த மாநாட்டிற்கு ஒரு அற்புதமான பெயரை வைத்திருக்கிறார். இலக்கு 2026. இலக்கு 2026. திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி வெள்ளையர்கள் இங்கே ஆண்டு நம்மை பாடாய்படுத்தினார்களோ அதே போல செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே சில கொள்ளையர்கள் இன்றைக்கு தமிழக மக்களை பாடாய்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கொள்ளையர்களை வெளியே அனுப்புவதற்கான போர் முரசாக அண்ணன் edapadiyar அவர்கள் இங்கே முழங்க இருக்கிறார்கள். இன்றைக்கு அண்ணா திமுகவினுடைய இளைஞர் பாசறை என்பது புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் 33 லட்சம் பேரோடு கொண்டு தொடங்கினார்கள். இன்றைக்கு அண்ணன் edapadiyar இன்றைக்கு ஒவ்வொரு பூத்திலும் 25 நபர்களை, இளைஞர்கள், இளம்பெண்களை அண்ணா திமுகவினுடைய போர் வாளாக பாசறையில இணைக்க வேண்டும் என்று சொல்லி கிட்டத்தட்ட கடந்த 6 மாத காலத்திற்குள்ளாக 20 லட்சம் இளைஞர்கள், இளம்பெண்களை நம்முடைய இயக்கத்திலே சேர்க்கிற அந்த வேகமான பணி நடந்து கொண்டிருக்கிறது. இலக்கு 2026னா அண்ணா திமுகவுக்கு தேர்தல் இலக்கு, வெற்றி இலக்குங்கிறது அல்ல. தமிழ்நாட்டு மக்களுக்கு மீண்டும் அம்மாவினுடைய நலத்திட்டங்கள், அண்ணன் எடப்பாடியாருடைய நலத்திட்டங்களை பெற்றுத் தருவதுதான் இலக்கு. இங்கே வந்திருக்கிற பாசறை தம்பிகள் எல்லாம் நீங்கள் ஒன்றே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு 30% வாக்கு இளைஞர்களுடைய வாக்கு இருக்கிறது. அவர்கள் எல்லாம் இன்னும் அரசியல் தெரியாமல் திமுகவினுடைய போலி ஊடக பிரச்சாரத்தை நம்பி இன்றைக்கு அவர்களுக்கு பொய் வாக்குறுதிகளை நம்பி வாக்களித்து ஏமாந்திருக்கிறார்கள். இந்த தம்பிகள் அத்தனை பேரும் தலைகளினுடைய எண்ணிக்கை அல்ல, அண்ணன் edapadiyar மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையினுடைய எண்ணிக்கை. அவர் உங்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை என்ன தெரியுமா? இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவரும் கடைக்கோடியில் இருக்கிற, கிராமத்தில் இருக்கிற, பூத்தில் இருக்கிற, கிளையில் இருக்கிற அரசியல் தெரியாத இளைஞர்கள், 30 வயதுக்கு கீழே இருக்கிற தம்பி தங்கைகளை சந்தியுங்கள். உங்களுக்காக மடிக்கணினி தந்த இயக்கம், பெண் கல்வியை ஊக்குவிக்க தங்கம் தந்த இயக்கம், அண்ணன் edapadiyar என்கிற சமூக நீதி நாயகன் 7.5 என்ற இடஒதுக்கீட்டை தந்த அந்த இயக்கத்திற்கு ஆதரவா, அல்லது கல்விக்கடன் ரத்து என்று சொல்லி மாணவர்களை ஏமாற்றி, முதல் கையெழுத்திலே நீட் ரத்து என்று சொல்லி மாணவர்களை ஏமாற்றி, 3.5 லட்சம் அரசு வேலை வாய்ப்பு தருகிறேன் என்று சொல்லி மாணவர்களை ஏமாற்றி இருக்கிற திமுகவிற்கு உங்கள் வாக்கு என்று நீங்கள் உங்களுடைய பணியை களத்திலே தொடங்க வேண்டும். IT wing என்ன பண்றாங்க? நம்ம IT wing கணினியிலே பார்த்துக் கொள்வார்கள், மாணவரணி கல்லூரியிலே பார்த்துக் கொள்வார்கள். என் அன்பு சிங்கங்களே, நம்முடைய பாசறை களத்தில் தான் திமுகவை சந்திக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு சொல்லி, அற்புதமான இந்த நல்ல வாய்ப்பை இங்கே வழங்கி இருக்கிற நம்முடைய அண்ணன் அவர்களுக்கு ஒரு நன்றியை சொல்லி, நாம் அத்துணை பேரும் இங்கே வந்திருக்கிற இந்த கூட்டம் எடப்பாடியாருடைய கரத்தை வலுப்படுத்த இருக்கிற கூட்டம். இன்றைக்கு நான் இந்த மேடையில் இருந்து உரிமையோடு சொல்லுகிறேன், எங்கள் அண்ணன் edapadiyar சொன்னார், இன்றைக்கு நான் இந்த இடத்திலே பொதுச் செயலாளராக இருக்கிறேன், நாளை உங்களிலிருந்து ஒருவர் இந்த மேடைக்கு வருவார். இந்த மேடைக்கு முன்னால் இருக்கிற தம்பியை இந்த மேடையிலே அமர வைக்கிற ஜனநாயகம் அண்ணன் edapadiyar இடத்திலே இருக்கிறது, அண்ணா திமுகவிலே இருக்கிறது என்ற உண்மையை புரிந்து கொண்டு நான் சொல்லுகிற உறுதிமொழியை நீங்கள் அத்துணை பேரும் உங்கள் இதயத்திலே உங்கள் வலக்கையை வைத்து இந்த உறுதிமொழியை சொல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் எழுந்து நின்று அண்ணன் எடப்பாடியாருடைய வெற்றியை உறுதி செய்கிற விதமாக இந்த உறுதிமொழியை ஏற்போம். உங்களது வலது கையை இதயத்திலே வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உறுதிமொழி: தமிழ்நாட்டில் அனுதினமும் பெண் குழந்தைகளுக்கும் மாணவிகளுக்கும் பெண்களுக்கும் எதிராக நடைபெறும் பாலியல் குற்றங்களை தடுப்பதற்கும் பெண்களை பாதுகாப்பதற்கும் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்றும், தமிழ்நாட்டில் இன்றைக்கு போதை கலாச்சாரத்தை கட்டவிழ்த்துவிட்டு இளைஞர்களை இளம்பெண்களை போதை கலாச்சாரத்திற்குள் தள்ளி கொண்டிருக்கிற ஸ்டாலின் தலைமையிலான காட்டாட்சி தர்பாருக்கு முடிவு கட்டி மக்கள் நலத்தை பேணுகிற புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்களை தலைமையிலான அதிமுக அரசு அமைப்பதற்கு எல்லா தளங்களிலும் எல்லா வழிகளிலும் நம்முடைய முழுமையான உழைப்பை கொடுப்போம் என்று இந்த மாநாட்டின் வாயிலாக நாம் உறுதியேற்கிறோம். அனைவருக்கும் நன்றி. இந்த அருமையான இந்த நிகழ்வில ஒரு மிகப்பெரிய ஜனநாயக போரை, திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மன்னர் ஆட்சிக்கு எதிரான ஜனநாயக போரை எங்கள் அண்ணன் edapadiyar அவர்கள் வாள் எடுத்து அசைத்து இந்த ஜனநாயக போரை தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அனைவரும் கரவொலி எழுப்பி அண்ணன் எடப்பாடியாருடைய அந்த வாழ்த்தை பெற வேண்டும்.
2026க்கான ஜனநாயக யுத்தத்திற்கான களம் தயாராகிவிட்டது. போர்க்களத்தில் இளைஞர் இளம்பெண்கள் பாசறையின் தளபதிகளை வழிநடத்துகிற நமது தலைவர், மக்கள் தலைவர், புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்களின் கையில் ஜனநாயக யுத்த களத்திற்கான வாளை இளைஞர் இளம்பெண்கள் பாசறையின் செயலாளர் டாக்டர் வி.பி.பி.பரமசிவம் அவர்கள் வழங்குகிறார். ஒரு பெரும் யுத்த அறிவிப்பை, ஜனநாயக யுத்த அறிவிப்பை புரட்சி தமிழர் அவர்கள் இந்திய விடுதலையை முதன் முதலில் முன்மொழிந்த வேலூர் மண்ணிலே அறிவிக்கிறார்.